ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் கரோலின். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு முட்டையை வச்சு ஒரு சப்பாத்தி தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ தான் இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே கீழே இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முட்டை சப்பாத்தி வந்து பெரியவங்க வந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடியதுங்க. பிள்ளைங்க சாயங்காலத்தில் ஸ்கூல் விட்டு வராங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஈஸியாக இதை செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் 2 பல்லாரியை பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கணும். கூடவே 4 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கிட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மல்லிக்கீரை, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மிளகுத்தூளுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு முட்டையை நல்லா அடித்து அது கூடயே கலந்து நல்லா நுர வர மாதிரி பொங்க பொங்க அடிச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். அந்த மாவுலேருந்து ஒரு உருண்டையை எடுத்து நம்ம சப்பாத்திக்கு எப்பயும் தேய்ப்போம்ல, அதே மாதிரி நல்லா பரப்பி தேய்ச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் கத்தியை வச்சு இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு, அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு போட்டுட்டு அப்புறம் நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரியே பார்த்து மடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் மடித்து போட்டதை நம்ம சப்பாத்தி ரோலில் வச்சு திருப்பியும் மாவை தேய்ச்சி வச்சுக்குவோம். நம்ம வந்து எப்படி புரோட்டாவுக்கு தேய்ப்போமோ அந்த மாதிரி புரோட்டா சைஸ்லேயே வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன சைடு பிளேட் எடுத்து நம்ம கலக்கி வச்ச முட்டை கலவையை அதில் 2 ஸ்பூன் போட்டு நல்லா தடவி விட்டு நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தி எடுத்து ரெண்டு பக்கமும் பிரட்டி எடுத்து சப்பாத்தியில் ரெண்டு பக்கமும் நல்லா முட்டை கலவை ஒன்றா ஈவனாக பரவி இருக்கணுங்க. அது பரவலைனாலும் நம்ம எடுத்து கையால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணி அதை வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றி இந்த பிளேட்டில் மீதி இருக்கிற முட்டை கலவையை அதில் ஊற்றி கையால் நல்லா பரப்பி விடணும். பரப்பி விட்டுட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு நம்ம சப்பாத்தி எடுத்து அது மேலே போட்ட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா ரெண்டு பக்கமும் பரட்டி பரட்டி விடணும். இது வந்து தடிமனாக இருக்கனால கொஞ்சம் வேக லேட்டாகும். அதனால் அடுப்பை நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் பொன்னிறமாவே சப்பாத்தியை பெரட்டி பெரட்டி எடுக்கணும். அது கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறிடணும், நல்லாவும் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன்னா கொஞ்சம் வேக லேட்டாகிறதுனால கொஞ்சம் நம்ம லேட்டாக தான் ஆகும். அதுக்கப்புறமா எடுத்து ஒரு தட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்டா சூப்பரான சுவையான சப்பாத்தி ரெடி. இது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பிச்சோடனே சாஃப்டாக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த சப்பாத்தியை செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அருமையாக இருக்கும். அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.